உயிர்களுக்கு உணவளிக்கும் விவசாய சொந்தங்களுக்கு ரவிசங்கரனுடைய அன்பான வணக்கம். நான் சாமி பிராண்டு வீனஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. இந்த ஃபேக்ட்ரி அண்டு ஷோரூம் ரெண்டுமே இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு விதமான வீடர் இருக்குது. அது இல்லாமல் விவசாயத்துக்கு தேவையான பெரும்பாலான மிஷினரிஸ் இங்கே கிடைக்குது. அது இல்லாமல் நம்ம சாதாரண வீடர்லாம் உட்காந்து ஓட்டுற வீடராக கன்வெர்ட் பண்ணி வித்துட்டு இருக்கிறோம். ஃபோர் வீல் வீடரும் இருக்குது, அக்ரிகாட் மாடலாக இருக்குது. இங்கே நேரே பார்த்து வந்து வாங்குறவங்க நேரே பார்த்து வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த கியர் வீடர் வந்து இந்த நம்ம கவர்மெண்ட் வந்து டேக்ஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நமக்கு இதுக்கு வந்து ஒரு காசு சேவிங் இருக்கு. அதை நம்ம சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வீடர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் தராங்க இந்த வீடர். இதில் வந்து முப்பத்தி ரெண்டு பிளேடு, ஏழு ஹெச்பி நம்ம four stroke engine, petrol engine போட்டது இருக்கு. அது இல்லாமல் டயர் வந்து டியூப் மாடல் டயர் கொடுத்துக்கிறோம், டெப்த் ராடு கொடுக்குறோம். இதெல்லாமே சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் எக்ஸ் ஃபேக்ட்ரி ப்ரைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுவும் கியர் வீடரு. இதே இதே மாதிரி தான் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு H P petrol engine, four stroke engine. இதுவும் முப்பத்தி ரெண்டு பிளேடு, எண்ட் டிஸ்க்கு எல்லாமே சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், இது வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சாமி வீடர்னு போட்டிங்கன்னா வரும் லொக்கேஷன் கூகுள் மேப்பில். அதை போட்டுட்டு நேரே வந்து பார்த்துட்டு அவங்கவுங்க கார்லேயே எடுத்து வச்சுக்கிட்டு பொருளை எடுத்து வச்சுக்கிட்டு போகலாம். இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. நன்றி. வாழ்க விவசாயம், வாழ்க விவசாயம்.